குரு வணக்கம். சேலம் உமாராணி. நம் ஜோதிட சொந்தங்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, செவ்வாய் தோஷமும் அதுக்குண்டான விதி விலக்குகளும் பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே செவ்வாய் வந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இந்த அஞ்சு இடத்துல செவ்வாய் இருந்தானா அது செவ்வாய் தோஷம் என்று விதிக்கு வரும் அப்படின்னு நம்ம ஜோதிடர் விதி, சரிங்களா? இதுக்கு விதியா இந்த விதியை அப்படியே கொண்டு போய் எல்லா ஜாதகத்துலேயும் பொருந்துமா அப்படின்னா அப்படி பொருந்துறதில்லை. சில ஜாதகத்துக்கு அந்த செவ்வாய் தோஷ அந்த செவ்வாய் இருக்கிறதுனால அவங்களுக்கு தோஷத்தில் பாதிப்பு கொடுக்குது செவ்வாய் தோஷம்னா தோஷத்தினால. ஆனால் சில பேருக்கு வந்துன்னா அந்த தோஷமாக இருக்கிறதில்ல. செவ்வாய் இருக்குங்களா தெரியலங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதாவது சில பேருக்கு நல்லா இருக்குது, சில பேருக்கு அதனால் பாதிப்பும் கொடுக்குது. எதனால்? செவ்வாய்ங்கிறது இந்த இடத்துலலாம் இருந்தால் இது விதி, செவ்வாய் தோஷம் என்று விதி. அந்த விதி வந்து சில பேருக்கு பொருந்துது, சில பேருக்கு பொருந்தலை. ஆனால் அந்த விதிக்கு விலக்கு உண்டா அப்படின்னா மூல நூல்களும் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, செவ்வாய் இந்த இடத்துல இருந்தால் விதி, ஆனால் அந்த விதிக்கு விலக்கு உண்டு அப்படின்னு. அது என்னென்ன அப்படின்னு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இது எதை எதுக்காக நான் இந்த பதிவு போடணும் அப்படின்னா, நேற்று என்கிட்ட ஜாதகம் பார்க்க சில வந்திருந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து அவங்களுடைய பொண்ணுக்கு ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க, அதாவது பொருத்தம் பார்க்க. அவங்க வந்து அவங்க பொண்ணு ஜாதகத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு, எங்கள் பொண்ணுக்கு வந்து இந்த இடத்துல செவ்வாய் இருக்குங்க, செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம், அதுக்கு வந்து ஏற்ற மாதிரியே மாப்பிள்ளை ஜாதகம் சில ஜாதகங்களை ஒரு பத்து பதினஞ்சு ஜாதகத்துக்கு மேலே இருக்கும் கலெக்ட் பண்ணிக்கிட்டு இங்கே அதே அமைப்பில் இருக்கிற செவ்வாய் இருக்கிற அமைப்புலேயே நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த இந்த ஜாதகத்துக்கு எங்கள் பொண்ணோட ஜாதகத்துக்கு பொருந்துகிற ஜாதகமாக பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கொண்டாங்க. நான் இருந்துட்டு அவங்க பொண்ணு ஜாதகத்தை வாங்கி அவங்க பொண்ணுக்கு அதை பார்த்து பார்த்தபோது, ஆமாங்க நீங்கள் சொல்கிற மாதிரியே இந்த இடத்துல செவ்வாய் இருக்குது, இது செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் தான், ஆனால் இந்த செவ்வாய் வந் இந்த செவ்வாயினால் பாதிப்பு எதுவும் கொடுக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் பார்க்குற மாப்பிள்ளை வந்து செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி நீங்கள் பார்க்கலாம், பார்த்து கட்டி கொடுக்கலாம். அந்த அந்த ஜாதகருக்கு வந்து இரண்டாம் இடம் ஏழாம் இடம் நல்லா இருந்து நடக்கிற திசைலாம் நல்லா இருந்தானா நீங்கள் கட்டி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க நாங்கள் சொல்கிறதுக்கு அவங்க சரின்னு தலையாட்டுறாங்க. இருந்தாலும் இல்லைங்க நீங்கள் பாருங்கள் அப்படின்னு மறு அந்த அதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா அது பாதிப்பு இந்த அளவுக்கு கொடுக்குமா, அதை நினச்சி அவங்க ரொம்ப பாதி பயப்படுறாங்க. இதை விதி அவங்கக்கிட்ட நான் சொல்லியும் அவங்க புரிஞ்சிக்கல. சரி, இதை பற்றி நான் பதிவு போடலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவு போடுறேன். அதாவது இந்த விதிக்கு விதி விலக்குகளும் உண்டுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அது என்னென்ன, அவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துலலாம் செவ்வாய் இருந்தால் அந்த செவ்வாயால் பாதிப்பு இருக்கா அப்படின்னா, மேலே சொன்ன மாதிரி சில பேருக்கு இருக்குது, சில பேருக்கு இல்லை. அது எதனால் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது லக்னத்துக்கு நாலு, அதாவது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். ஆனால் இந்த இடங்கள்லாம் அந்த செவ்வாய்க்கு வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தானா அந்த செவ்வாயுடைய தோஷத்துக்கு பங்கம் ஏற்படுது. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு மீன லக்னத்தை எடுத்துக்கலாம். மீன லக்னத்துக்கு இரண்டாம் இடம் வந்து மேசம் வீடாக வரும். அங்கே மேசத்துக்கு அதிபதி செவ்வாய் ஆட்சி பெறுவார் அப்படிங்கிறதுனால அதனால் பாதிப்பு இல்லை. சரிங்களா? அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு எடுத்துக்கங்க. அங்கே ரெண்டாம் இடம் மகரம் வீடாக வரும். மகரம் வீட்டில் வந்து செவ்வாய் உச்சம் பெறுவார். அங்கே செவ்வாய் இருந்தாலும் பாதிப்பு அவ்வளோவா இருக்காது. இதை தான் சொன்னேன், செவ்வாய் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருந்தால் அந்த செவ்வாய்க்கு பாதிப்பு இல்லை. சரிங்களா? அடுத்தது அந்த செவ்வாய் நீச்சம் பெற்று கடகத்தில் இருந்தாலும் செவ்வாய் தோஷத்துக்கு பங்கம் ஆயிடும். அடுத்தது செவ்வாய் சிம்ம வீட்டில் இருந்தாலும் அந்த தோஷத்துக்கு பங்கம் ஆயிடும். அது பாதிப்பு அவ்வளோவா கொடுக்கறதில்ல. இது மட்டும்தான் விதியானா, விதி விலக்குன்னா இன்னும் விதி விலக்குலாம் இருக்குது. சரிங்களா? சரி, இங்கே செவ்வாயெல்லாம் ஆட்சியாக எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு மற்ற இடங்கள்ல தான் செவ்வாய் இருக்குது, அப்போ எங்கள் பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா அதுவும் இல்லை. அதுக்கும் விதி விலக்கு இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா, இந்த இடங்கள்லாம் மற்ற இடங்கள்ல செவ்வாய் உக்காந்துருக்கு, ஆட்சியாகவும் இல்லை, உச்சமாகவும் இல்லை, நீச்சமாகவும் இல்லை. அப்படி மற்ற இடங்கள்ல தான் அந்த செவ்வாய் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்குது. அவங்களுக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடம் மற்ற ராசியில் தான் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி விதி விலக்கு அப்படின்னா, அவங்களுக்கு அந்த அவங்க என்ன லக்னமோ அந்த லக்னத்துக்கு அதிபதி ஆன லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இவங்க சம்பந்தம் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த ஏ அந்த தோஷம் உள்ள செவ்வாய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த செவ்வாயோட சம்மந்தப்பட்டிருக்கணும். அதாவது சம்பந்தம் அப்படின்னா என்னென்னா, சாரத்துலேயோ பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருந்தானா அந்த தோஷத்துக்கு பங்கம் ஆயிடுது. அடுத்தது குரு பார்த்த செவ்வாய்க்கு தோஷம் பங்கம் ஆயிடுது. சரிங்களா? இந்த அமைப்பிலலாம் வந்துடும். இந்த தோஷம் பங்கமாக விதிக்கு விதி விலக்குக்கு வந்துடும் இந்த செவ்வாயெல்லாம். சரிங்களா? இதுதான் விதி விலக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில பேருக்கு பாருங்கள், இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த செவ்வாயால் பாதிப்பு இல்லை. சரிங்களா? அதே பாதிப்பு இருக்கிறது அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த செவ்வாய் அப்படின்னா, இப்போ நான் மேலே சொன்னல ஆட்சி பெற்றிருந்தால் பங்கம் பிரச்சனை கொடுக்காது அப்படின்னு. இந்த ஆட்சி பெற்று இருக்கிற இடத்துல செவ்வாய் வக்கரமாகி இருக்கக்கூடாது. சரிங்களா? ஆட்சி பெற்று வக்கரமானால் அது பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது அந்த மெயினாக மற்ற இடங்களில் இருக்கிறத விட ஏழாம் இடத்துல இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஒருவருக்கு கலஸ்தரஸ்தானமாக வரும். யாராக இருந்தாலும் கலஸ்தரஸ்தானம். இப்போ கண் ஆண் ஜாதகத்துக்குன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஏழாம் இடம் மனைவியை குறிக்கிற இடம். பெண் ஜாதகத்துக்குன்னு அப்படி எடுத்துக்கிட்டால் அது கணவரை குறிக்கிற இடம். அந்த இடத்துல செவ்வாய் உக்காந்து திருமணம் நடந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் இல்லை ஒரு அஞ்சு வருஷம் கழித்து செவ்வாய் தசை வருது அப்படின்னா அது கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் பிரிவினை பிரச்சனையை கொடுக்குது. சரிங்களா? அது வந்து சுபர்கள் பார்வை இருந்தும் அது பிரச்சனை கொடுக்குது. அது ரெண்டு விதமாக கொடுக்குது. அது என்னென்ன அப்படின்னா, பிரிவினை பிரச்சனை கொடுக்குதுன்னா நல்ல விதமாகவும் பிரச்சனை கொடுக்குது, நல்லா இல்லாத விதமாகவும் கொடுக்குது. அது என்ன நல்ல விதமாகவும் நல்லா இல்லாத விதமாகவும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நல்ல விதமாக அதை பற்றி சொல்கிறேன். இப்போ வந்து அந்த செவ்வாய்க்கு ஏழாம் அதிபதி வந்து கூட ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க நல்ல அமைப்பில். சரிங்களா? ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தால் கூட சரி. அடுத்தது வந்து குருவின் பார்வையில் அந்த செவ்வாய் இருப்பாங்க. சரிங்களா? அஞ்சு ஒன்பது லக்னாதிபதி இந்த இந்த அமைப்பிலலாம் அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? இந்த அமைப்பில் இருந்து அந்த செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும், குடும்பத்தில் பிரிவினை கொடுக்கும்னா, இப்போ உதாரணத்துக்கு ஆண் ஜாதகத்து இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி எப்படின்னா, அவங்களுக்கு ஒரு ஊரில் இருப்பாங்க, வேலையிலும் அப்படியே அதே ஊரில் ஒட்டுக்காக இருப்பாங்க கணவன் மனைவின்னு. அந்த செவ்வாய் திசை வர்றது வந்த உடனே என்ன நடக்கும்னா, அவங்க கணவருக்கு உடனே வேலையில் இடமாற்றம் வரும். நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து வெளியூருக்கு போகணும், போய் அங்கே போய் தான் வேலை பார்க்கணும். அந்த மாதிரி அமைப்பு அவங்களுக்கு நெருக்கடியும் அவங்களுக்கு ஜாதகருக்கு கொடுக்கும். அவர் வந்து குடும்பத்தோடு கூட்டிகிட்டு கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுக்க முடியாது, பொருளாதாரம் அவங்களுக்கு பத்தாது வர்றதுனால. அதனால் அவர் தனியாக போய் அங்கே இருந்து சம்பாதிச்சு இங்கே அவர் பணத்தை அனுப்புவார். இங்கே மனைவி வந்து குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அந்த பிரிவினை அவங்களுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி நான் வெளியூரில் போயிருக்கேன், அப்பா அப்பப்போ வந்துட்டு போகிறேன், நீ குடும்பத்தை பார்த்துக்கோ, ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருந்தாகணும், ஒன்றும் பண்ண முடியாது கொஞ்சம் காலத்துக்கு அப்படின்னு சொல்லி கணவர் வெளியூருக்கு போயிடுவார். இந்த பிரிவினை நல்ல பிரிவினை, இது நல்ல பிரிவினை தானே இல்லைங்களா? அதனால் அடுத்தது இந்த மாதிரி தான் அந்த நல்ல அமைப்பில் இருக்கிற செவ்வாய் வந்து திசை நடந்தால் இந்த மாதிரி கணவர் மனைவியை பிரித்து வைக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து நல்லா இல்லாத பிரச்சனை அப்படின்னா என்னன்னா, அந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்து அந்த திசை நடக்குது திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த செவ்வாய் பாவர்கள் பார்த்த செவ்வாயாக இருக்கும். அதாவது லக்ன பாவர்கள். அவர் யார் யாருன்னா, அவங்க ஆறாம் அதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி இவங்களுடைய சம்பந்தம் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த செவ்வாய்க்கு இருக்கும். சம்பந்தம்னா சாரத்துலேயோ பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இந்த விதத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் அந்த செவ்வாய்க்கு இருக்கும். அடுத்தது வந்து ஏழாம் அதிபதியாவது பாதிக்கப்பட்டிருப்பாங்க அல்லது குடும்பாதிபதியாவது பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இது ரெண்டும் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி இருந்து அந்த டைமில் செவ்வாய் உடைய திசை ஏழாம் இடத்துல உட்காந்து திசை நடக்குதுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தான் பிரிவினை வந்து அதிகமாக இருக்கும். வேண்டாம், ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம், கணவன் மனைவி பிரிஞ்சிடலாம், இனிமேட்டு ஒன்று சேர்ந்து வாழ முடியாது, உங்கள்கிட்டலாம் வாழ முடியுமா அப்படின்லாம் பிர சொல்லுவாங்க இல்லைங்களா? இனிமேட் நான் தனியாக போயிட்டு நான் எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இருக்கிற அமைப்பு வந்து பதினொன்றாம் இடம் ஏழாம் இடம் வந்து பாதிக்கப்பட்டு செவ்வாய் ஏழாம் இடத்துல உட்காந்து திசை நடந்துகிட்ருக்கும். பதினொன்றாம் இடம் வந்து வலுத்து இருக்கும். அவங்க தான் ரெண்டாவது திருமணம் வரைக்கும் போயிடுவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து அந்த தோஷத்துக்கு விதி விதி விலக்கும். சரிங்களா? அந்த விதியில் இருக்குது அப்படின்னா இந்த இடங்கள்லாம் விதி அப்படின்னா அந்த விதிக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பங் அதாவது பங்கமாயிருக்கா அந்த தோஷத்துக்குன்னு பார்க்கணும். பங்கமாயிருந்தால் அந்த திசை நடந்தான்னா அவ்வளோவா பாதிப்பு கொடுக்கறதில்ல. சரிங்களா? இதுதான் விதிக்கும் விதி விலக்கும். அப்புறம் இன்னமும் இருக்குது. அது என்னன்னா, ஒரு சிலர் பாருங்கள், செவ்வாய் இந்த இடங்கள்லாம் இருந்தும் அவங்க ஜாதகர் வந்து பிறந்தப்பயே அந்த செவ்வாயுடைய திசையிலேயே பிறந்திருப்பாங்க. அதாவது அவங்க பிறந்த நட்சத்திரம் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அது என்னென்னா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் ஜாதகர் பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு மேலே சொன்ன இடங்களில் ஏதாவது ஒரு இடத்துல செவ்வாய் இருந்து செவ்வாய் தோசை அமைப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த செவ்வாயுடைய திசையே வராது. சரிங்களா? வராது அப்படிங்கிறதுனால அந்த தோஷத்துக்கும் விளக்கம் அதை விலகிடுது. சரிங்களா? இந்த அந்த செவ்வாயால் அவங்களுக்கு எந்த ஒரு விதத்திலும் பாதிப்பு கொடுக்காது. அதனால் அதையும் நாங்கள் செவ்வாய் தோஷத்தில் எடுத்துக்க வேண்டியதில்லை. சரிங்களா? ஆனால் மெயினாக ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்து அவங்க செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தானா பிறந்திருந்தா அவங்களுக்கு வராது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்கலாமா அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் மெயினாக பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த இடத்துல செவ்வாய் இருந்தும் செவ்வாயுடைய திசை வரலை. சரிங்களா? அதனால் பிரச்சனை இல்லை. ஆனால் செவ்வாய் திசை வந்து மற்ற கிரகங்கள் திசை நடக்கும் இல்லைங்களா? அவங்களுக்கு அந்த தே அந்த கிரகங்கள் அந்த ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாயுடைய மற்ற நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரம் இருக்குங்க இல்லைங்களா? மற்ற ஏதாவது ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் உட்காந்து அந்த கிரகங்கள் திசை நடக்குதான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த கிரகங்கள் அந்த ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாயுடைய சாரம் வாங்கி திசை நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த டைமில் அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துரும். ஏன்னா எங்கள் ரெண்டாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும், குடும்பஸ்தானமும் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த அமைப்பில் அங்கே ரெவ செவ்வாய் வந்து உக்காந்துருக்கிற ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிற செவ்வாயுடைய சாரம் வாங்கி மற்ற இடங்களில் உட்காந்து திசை ஏதாவது ஒரு கிரகம் நடந்துச்சுன்னா அதோட பாதிப்பு இங்கே வந்து காட்டும். சரிங்களா? அதையும் நாம் செக் பண்ணி தான் நாம் சொல்லணும். சரிங்களா? இதுதான் செவ்வாயுடைய தோஷத்துக்கு விதிக்கும் விதி விலக்குக்கும் நம்ம பிரித்து பார்க்குற அமைப்பு. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.